உங்கள் ஃபேமிலியில் அப்படி என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ஒரு பொருளை கொண்டு போய் விற்கிற வேலை செய்யணுமா? ஒரு கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்கள தொழில் பண்ணும்போது யாரும் டிஸ்டர்ப் பண்றது இல்ல.
நாம் நல்லா இருக்கோம், நாம் எதுக்கு போய் விற்கணும்?
இதனால வந்து நம்ம ஃபேமிலி குழந்தைங்களை பார்க்காம போயிருவாங்களோ வர ஆரம்பிச்சது.
இல்லை இல்லை, இது வந்து இது பெரிய டாபிக். என்னன்னா, ஆண்கள் நிறைய நேரம் மிகப்பெரிய பிரச்சனையாக நினைக்கிறது வீடு என்ன ஆகும். இப்போ ஆக்சுவலாக உங்க பொண்ணுகிட்ட கொடுங்க. சொல்லுமா, உங்களை நல்லா பார்த்துக்கிறாங்களா? தொழில் தொழில் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் மதர் கேர் எப்படி இருந்தது?
என்னை வந்து எப்பயுமே பார்த்துக்க வேண்டியதில்லை அங்கிள், நானே என்னை பார்த்துப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் சமைச்சு கொடுக்கறது அதுதான் இது. ஐ மீன் ஒழுங்காக தூக்கமே இருக்காது, ஒழுங்காக ஹெல்த் பார்த்துக்க மாட்டாங்க. And similarly I have a தம்பி. அவங்களுக்கு வந்து ஃபோன் பேசிட்டு இல்லை ஏதாச்சும் பார்த்துட்டு அவங்களுக்கு டைமே இருக்காது தம்பி கூட விளாட இல்லை பண்ண. தனியாகவே அவன் பாட்டுக்கு இருக்கான். எனக்கு எனக்கு எப்பயாச்சும் நான் போய் அம்மா கிட்ட பேசுவேன், இல்லை ஏதாச்சும் சொல்லுவேன், கேட்பேன், ஏதாச்சும் கேட்பேன் அம்மா கிட்ட வந்து இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பேன். அவங்களுக்கு காதுலேயே விழுகாது. நான் பத்து நிமிஷம் அம்மா கிட்ட அம்மா என்ன அவன் திருப்பி திருப்பி கூப்பிட்டாதான் அவங்களுக்கு காது கேட்கும்.
டோட்டல் டேமேஜ்.
நான் அவங்ககிட்ட கொடுங்க. இன்னைக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் வளர்ந்து இன்னைக்கு கோடிக்கணக்கில் நம்ம ஒரு தொழிலை வந்து முன்னேற்றம் வந்து கொண்டு வந்து வச்சுட்டோம் இல்லையா? என்ன இதனால் இழந்திருக்கீங்க? உங்களோட இழப்புன்னு இப்போ நம்ம பணமாக நிறைய சம்பாரிச்சுட்டு இழந்ததுன்னு ஏதாவது இருக்கான்னு கேட்குறேன்.